நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா படம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. காலேஜ் சப்ஜெக்ட் நல்லா தான் இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, லேக் ஆகாமல் இருக்குது படம். ஒரு தடவை நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்குற படம் தான், நல்லா இருக்குங்க.
சூப்பர், நல்லா இருக்குது.
படம் நல்லா இருந்தது. நல்லா இது வந்து க்ரைம் த்ரில்லர் மாதிரி இருக்கும். நல்லா எங்கேஜிங்காக போச்சு. எல்லாருமே பார்க்கலாம், எல்லா ஆடியன்ஸுமே பார்க்கலாம். மியூசிக் நல்லா இருந்தது. எல்லா ஆக்டர்ஸுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். கண்டிப்பாக பார்க்கலாம். எங்கேஜிங்காக இருக்கும். டிசப்பாயிண்ட் பண்ணாத படம் கண்டிப்பாக. எந்த லேகும் கிடையாது. நல்ல நல்ல படம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருக்கு ப்ரோ, கண்டிப்பாக பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம், நல்லா இருக்கு படம் ப்ரோ. இது வந்து ஜென்ரலாக காலேஜ் ஸ்டோரி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்பீடாக போகுது. நம்மளுக்கு டைம் போனதும் தெரில. 2 hours movie தான், பட் நல்லா இருக்கு மூவி. கண்டிப்பாக கண்டிப்பாக வாட்சபிள் மூவி தான்.
அண்ட் சின்மாய் ஒரு சாங் பாடியிருக்காங்க. அது ஒரு மாண்டேஜ் சீன்ஸ் மாதிரி எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு அந்த பாட்டு. And music, screen play, direction எல்லாமே நல்லா இருக்கு. அண்ட் ப்ரொடியூசர் கம் ஆக்டர் இல்லையா Lenin, அது ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ட் பண்ண மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஃபுல் டீமுமே நல்லா இருக்கு. டைமிங் காமெடிலாம் சூப்பராக இருக்கு. எல்லாருமே புதுமுக மாதிரியே இல்லை, எல்லாருமே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர் மாதிரி தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. லேக்லாம் இல்லை. நெக்ஸ்ட் யார், நெக்ஸ்ட் என்ன சீன் வரும், நல்லா ஒரு சஸ்பென்ஸாக தான் போகுது. நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் வேற லெவல் ப்ரோ, செம்மையா இருக்குது. ரியலி ட்ரூ என்டர்டைன்மெண்ட் தான். 2 மணி நேரம் கொடுக்குற காசுக்கு ஒர்த்து, செம்ம ஹாப்பி. அதை விட முக்கியம் எங்களுக்கு என்னன்னா, புதுமுக நடிகர் மாதிரியே தெரியல மிஸ்டர் Lenin சூப்பராக நடிச்சிருக்காரு. அதுதான் சொல்றல, புதுமுக மாதிரியே அவங்க எல்லாருமே அந்த காஸ்ட் அண்ட் க்ரூவை டேரக்டர் அழகாக சூஸ் பண்ணியிருக்காரு, சூப்பராக கொண்டு போயிருக்காரு. அது முக்கியமாக அந்த செகண்ட் ஹாஃப் சீன், செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. முக்கியமாக என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸோட பவர் என்னன்றது படத்தில் நீங்கள் பார்க்கலாம். நேரெல்லாம் ஃபேமிலியோட வந்து நீங்கள் குடும்பத்தோட வந்து படம் பார்க்கலாம் கண்டிப்பாக. அவர் கைலாஸ் சார், அது அதாவது எப்படி நம்மளோட வில்லனுக்கு கொடுத்த பிஜிஎம் இருக்கு பாருங்க, வேற லெவல். அதுக்கு வெளியில ஒரு அந்த ஒரு சீன் ஒன்று இருக்குது, அது நிஜமாலே ட்ரூ என்டர்டைன்மெண்ட், செமையா இருக்கு சார், சூப்பர். அவரோட சீனும் சூப்பரா இருக்குது. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் நடிகரோட அந்த அது கோ ஆக்டரோட எல்லாம் வச்சுட்டு அவரோட மற்றவங்களெல்லாம் நடிக்க வச்சு அழகு பார்த்தது மாதிரியே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆனாலும் செம்மையா நடிச்சிருந்தாங்க, வேற லெவலில் இருக்குது.
படம் நல்லா இருக்குங்கண்ணா. படம் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் எல்லாருமே. இது வெரி வெரி ஸ்மால் மூவி. டக்குன்னு வந்துமா பார்த்தோமா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. புது டீம் பண்ணியிருக்காங்க. ப்ளூ ஸ்டாரில் நடித்த தருண் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, ப்ரொடியூசரே ஹீரோவாக பண்ணியிருக்காரு, ஹீரோயின் புதுசு, ப்ரொடியூசர் சார் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், ஹெல்ப் பண்ணலாம் இந்த மாதிரி டீமுக்கு.
ஹாய், இந்த படத்தில் ஆக்சுவலி I'm Sastra. நான் இந்த படத்தில் வந்து ரேவதி கேரக்டர் பண்ணியிருக்கேன். அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம். அண்ட் இது வந்து நேச்சுரலாகவே ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து தேட்டர்ஸில் பார்க்கணும். Thank you. Audience reactions ரொம்பவே எப்படி சொல்கிறது, போரிங்காக இல்லாமல் அப்புறம் எக்ஸைட்டடாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு as usual college pattern love story அப்படி தான் எல்லாரும் போவோம், அப்படி தான் மைண்ட் செட் பண்ணியிருப்பாங்க. இன்டர்வல் பிளாக்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறம் கதையோட ஸ்க்ரீன் பிளேவே வேற மாதிரி போவோம். செகண்ட் ஹாஃப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மர்டர் மிஸ்ட்ரியாக தான் படம் போயிட்டு இருக்கு. ஹீரோ சார் நல்லா பண்ணியிருந்தாரு. வில்லனா அஜய் ஒரு நல்ல நடிகனா தமிழ் சினிமாக்கு ஒரு நல்ல ஒரு வில்லன் கிடைச்சிருக்காரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இன்னும் நிறைய படங்கள் அவருக்கு இந்த படம் மூலயமா கிடைக்கும். இந்த படம் ஒரு பெரிய படிக்கட்டாக அவருக்கு இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்கு. இந்த டீமுக்கே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஒரு சின்ன டீம் ஒரு பெரிய படைப்பை கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. மியூசிக்கும் ரொம்ப நல்லா இருந்து எங்கேஜிங்காகவே கொண்டு போயிருந்தாங்க. மியூசிக் டைரக்டர் நிறைய இடத்துல மாஸ் பிஜிஎம் ஹீரோ சாருக்கு போட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. மர்டர் மிஸ்ட்ரிக்கு அப்புறமே ரொம்ப சட்டிலாக நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆமாம், ஆர்வி உதயகுமார் சார் தான் வில்லனாக பண்ணியிருக்காரு. அவரை விஷுவலாக ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் பார்க்கும்போது நல்லா இருக்கு. அவர் இன்னும் நிறைய படங்கள் இந்த மாதிரி வில்லனாக நிறைய பண்ணலாம். நல்லா இருக்கு சார். படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எங்கேஜிங்காக இருக்கும். நல்ல ஒரு த்ரில்லர் ஃபில்மாக இருக்கும். Thank you.
வணக்கம். நான் இன்றைக்கி ரெட் லேபிள் படத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி ரிலீஸ். இந்த படத்தில் நான் அம்மா ரோல் பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து புது டைரக்டர் திரு வினோத் அவர்கள் இயக்கியிருக்காங்க. இந்த ப்ரொடியூசர் புதுசு, கதாநாயகன் புதுசு, எல்லாருமே புதுசு. ஆனால் படம் புதுசு இல்லை. அவ்வளோ நல்லா அழகாக எல்லோரும் பார்க்கக்கூடிய படமாக, சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் முகம் சுளிக்காமல் இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு படம் எடுக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது, வந்து பாருங்கள். நடித்தப்போ நான் கொஞ்சம் யோசித்தேன் எப்படி இருக்கும் அப்படின்னா. ஆனால் தேட்டரில் பார்க்குறப்போ டோட்டல் டிஃப்ரெண்ட். அவ்வளோ அழகாக கதையை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கதையை வடிவமைச்சவங்களும் சரி, கேமராமேன்லேருந்து எல்லாருமே ரொம்ப, அதாவது அவங்களோட டேலண்ட்டை இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்லா இருக்குது, எல்லோரும் வந்து பாருங்கள்.
ரெட் லேபிள் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலாக இதில் நான் நெகட்டிவ் லீடாக பண்ணியிருக்கேன், கார்மேகம்ன்ற கேரக்டர். ஓப்பன் மைண்டடாக வந்தால் கண்டிப்பாக இந்த படத்தை நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். எல்லாருமே அப்கமிங் ஆர்டிஸ்ட்டு தான். அவங்கள போர் அடிக்காமல் ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா போகும். ஒரு அதான் ஓப்பன் மைண்டடாக வாங்க, கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க இந்த படத்தை. ஆல்மோஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண எல்லா இடத்துலையுமே ஆடியன்ஸோட ரியாக்ஷன்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. மியூசிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு இருந்தது படத்தில். படம் பார்க்க வாங்கன்னா ஒரு புது அட்டம்ப்ட் ஆக்சுவலாக இது. ஒரு காலேஜில் ஒரு மர்டர் நடக்குது, அதை எப்படி வந்து ஹைட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்றது தான் கதை. த்ரில்லிங்காக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறது அதான், ஓப்பன் மைண்டடாக வாங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ஆர்வி சார் கூட நடித்தது ரொம்பவே மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா அவர் பல பல நல்ல வெற்றி படங்களை கொடுத்தவர். திரைப்படத்தில் ரொம்ப வருஷமாக இருக்காங்க. அவங்க கூட அவங்க ஸ்க்ரீன் வந்து ஷேர் பண்ணது ரொம்ப ரொம்ப பெருமையாக.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைக் ஃபேமிலியோட வந்து பார்க்கல, நல்லா இருந்தது. காலேஜ்குள்ளே நடக்கிற ஒரு ஸ்டோரி தான். அதில் கொஞ்சம் கொஞ்சம் பாலிடிக்ஸும் காமிச்சிருந்தாங்க. இல்லை, லேகே ஆகல. லைக் கிளைமேக்ஸ் வரும்போது படம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு இருந்துச்சு. லைக் சீட்டோட எட்ஜ்லேயே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசி மியூசிக் நல்லா இருந்தது. சின்மயி பாடின சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே லைக் நியூ ஃபேஸ் மாதிரியே தெரியல. எல்லாரோட ஆக்டிங்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது நல்லா இருந்துச்சு. லைக் அந்த வில்லனிசம் நல்லா இருந்துச்சு.
மூவி சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட மூவி நல்லாவே வந்திருந்துச்சு. நாங்கள் ஸ்பாட்டில் நடித்தப்போ கூட எங்களுக்கு இவ்வளோ நல்லா வருமா அவுட்புட்னா தெரியல. பட் அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆடியன்ஸோட கிளாப்ஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஒரு எஃபோர்ட் போட்டிருக்கோம், அதுக்கு ஆடியன்ஸ் கிளாப் பண்ணுறாங்கன்னும் போது அது ரொம்ப ஹாப்பியாக ஹெவியாக ஃபீல் ஆச்சு. ஸோ மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக தேட்டர்ஸில் பார்க்கக்கூடிய மூவி.
மியூசிக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. சின்மயி மேம் பாடின மில்லிரா சாங்லாம் பயங்கர ஹிட் ஆகும், கண்டிப்பாக ட்ரெண்டிங் சாங்காக மாறும். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வந்து தேட்டர்ஸில் பாருங்கள் ரெட் லேபிள் மூவியை. Thank you. நான் ஒரு காமெடி சீனில் நடிச்சிருக்கேன். அதில் வந்து எல்லாரும் சிரிப்பாங்கன்னு நினச்சேன். பட் எல்லாரும் சிரிச்சதை தாண்டி கிளாப்போடு சிரிச்சாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you.
ஆடியன்ஸோட ரியாக்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களே கேட்டிருப்பீங்க. நானுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் வந்தேன். பட் ரியாக்ஷன் உண்மையாலுமே ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. அது உண்மையாலுமே அது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது சார். நம்ம வந்து நிறைய விஷயம் பார்க்கும்போது இது பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்போம். நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி நம்ம யோசிக்காத ஒரு விஷயமும் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ படம் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு எங்கேயுமே போர் அடித்த ஃபீலே கொடுக்கல. செகண்ட் ஹாஃப் வந்து கிட்டத்தட்ட பின் ட்ராப் சைலண்டாக இருந்தது. ஸோ நல்லா இருந்தது. உண்மையான ரெஸ்பான்ஸ் அமேசிங். ஆமாம், பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சார். அது செகண்ட் ஹாஃப், ஃபஸ்ட் ஹாஃப் வந்து வேறு ஒரு இதில் இருக்கும், காலேஜ் அப்படி இருக்கும். செகண்ட் ஹாஃப் கிட்டத்தட்ட ஒரு த்ரில்லர் மூடில் தான் இருக்கும். நான் செகண்ட் ஹாஃப் என்ன எதிர்பார்த்தனோ அதை வந்து அச்சீவ் பண்ண மாதிரி தான் ஒரு ஃபீல். லைக் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் வந்து அப்படியே அவங்களால வந்து அந்த சீட் எட்ஜில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும்னு எதிர்பார்த்தேன். அது உண்மையாலுமே அப்படி தான் இருந்தது. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். மியூசிக் தான் சார் இந்த படமே. ஆக்சுவலாக நீங்கள் மக்கள் உள்ள அந்த சவுண்டுக்கு வைப் பண்ணும்போது அது கேட்கும் போதே தெரியுது. ஸோ டெக்னிக்கலாக இந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது வந்து மக்களுமே ஷேர் பண்ணது தான். ஸோ படத்தோட சினிமாட்டோகிராஃபி நீங்கள் விஷுவலாக பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னு அவங்க கிட்ட கேளுங்க. சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங், மியூசிக் எல்லாம் வந்து வேறு லெவலில் ஒர்க்கு. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கமர்ஷியல் ஃபிலிம் எப்படி இருக்குமோ அந்த அவுட்டு தான். ஸோ தேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் அதுதான். அவங்களுக்கு வந்து அந்த 2 மணி நேரம் வந்து டைம் போகிறதே தெரியாது. இந்த வீக்கெண்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் வந்தீங்க அப்படின்னா எப்போ படம் ஆரம்பிச்சது எப்போ முடியுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு யோசிக்க கூட டைம் இருக்காது. அவ்வளோ என்கேஜிங்காக இருக்கும். மியூசிக்லாம் வந்து கிட்டத்தட்ட அந்த சீட் வந்து உங்களை வந்து வைபாக வச்சுக்கும். அந்த மாதிரி மியூசிக் அண்ட் சினிமாட்டோகிராஃபிலாம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பாருங்கள்.